ஒரு கட்சியை வந்து அழிக்கணும்னா உள்ளுக்குள்ளே போய் தான் போய் அழிக்க முடியும், புரியுதா?
ஆமா, ஆமா.
அதுமாரி இது எடப்பாடிக்கு தெரிஞ்சிருச்சு, தெளிவாயிடுச்சு.
ம், ம், ம்.
இலையை முடக்கலாமா அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்துட்டாங்க.
ம், ம்.
அது செய்ய முடியாது, சட்டத்தைப்படி செய்ய முடியாது.
ம். ம், ம். செய்ய முடியாது.
modi யே நினைச்சாலும் செய்ய முடியாது.
ஆ செய்ய முடியாது.
நீதிமன்றம்னு ஒன்று இருக்குல்ல, நீதிமன்றத்தை நம்பி தான் இப்போ மக்களே வாழுது.
நீதிமன்றம் ஒண்ணு இருக்கு. ம். ஆமா.
கூட்டணி உடையும், அது எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆ. கன்ஃபார்ம் அது.
இவங்க என்ன திமுக வந்து வேலைப்பாடு பண்ணாலும் அவங்களுக்கு என்ன திருப்திப்படுத்துகிற மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சில திரும்ப இருக்க மாட்டார்.
ஓகே. ம். ஆ.
ரெண்டாவது, இந்த சீனியர் அமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்க எப்படியாவது கெட்ட பேர் உண்டாக்கணுன்னே வேலை செய்கிறாங்க.
ம். <laughs> ம்.
திரும்ப ஒரு ஒரு வெளியில் இப்போ aadhav arjun பேசினதும் திருமாவுடைய சிக்னல் இல்லாத பேசிருக்க மாட்டார்.
ஆமா. ம், ம்.
இப்போ வன்னியரசு பேசினதும் திருமாவுடைய சிக்னல் இல்லாத பேசவே முடியாது.
<unintelligible> ம், ம். Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் நாகையார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் vijay.
ஓ ஓகே சார். கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நீதிமன்றம்னா ரெட்டையில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து குடுத்தாங்க. அதே நீதிமன்றம் இப்போ வந்து ஓபிஎஸ் கிட்ட வந்து கருத்து கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில என்ன சார் தெரியுது? திரும்பி ரெட்டைலைக்கு ஆபத்து இருக்கா? இல்லை ரெட்டைலை ம மடக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா? என்ன சார் ஆகும் இப்போ?
Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். அதாவது vijay, இரட்டாலையை முடக்க முடியாது.
ஆ. ம். சரி.
அப்படி முடக்கினா
ஆ.
பெரிய பின்விளைவு ஏற்படும் பாஜகவுக்கு.
ம். ம், ம். சரி.
ஏன் பாஜக பின்விளைவு ஏற்படும்னா, எப்பயுமே நீதிமன்றமாக இருக்கட்டும் அல்லது தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், ஒரே சம்மந்தப்பட்ட வழக்கு பல பேர் போட்டிருந்தா அது விசாரிக்க தேவையில்லை.
ஆ. ம். ம்.
ஒரு வழக்குகளை எல்லாத்தையும் பார்ட்டியை சேர்த்துக்கணும்.
வழக்கு. ஆமா, ஆமா, ஆமா.
அதேமாரி தேர்தல் ஆணையத்திலும் பல புகார் வருதுன்னா அதை நோட்டீஸ் போட்டு ஒரு டைம் விளக்கம் கேட்டால் அவ்வளோதான்.
ம், ம். ம், ம்.
அந்த யார் மனு போடுறாங்களோ அவங்களுக்கு அந்த விளக்கத்தில் ரிப்ளை கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். சரி.
இப்போ ஏன் தேவைப்படுகிறது இவங்களுக்கு விளக்கம் கேட்கறதுக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு விளக்கம் கேட்கறதுக்கு ஏன் தேவைப்படுதுன்னா, நீதிமன்றத்தில் ஒரு ஆர்டர் போட்டுக்கிறாங்க.
ம். ம். தேவை. சரி. ம்.
அந்த ஆர்டர் யாருன்னா, ஒரு ஏற்கனவே பேசியிருக்கிறோம் வீடியோவில், அது ஒரு admk கட்சிக்கு சம்மந்தம் இல்லாத நபர்.
ம். ஆமா. நபர். சரி. ம்.
அவருடைய வழக்கில் தான் இது ஓபிஎஸ்டி விளக்கம் கேளுங்க அப்படின்னா, ஓபிஎஸ் அவர் பார்ட்டியை சேர்த்துருக்காரு, அதனால் விளக்கம் கேளுங்க.
ம், ம். சேர்த்துருக்காரு. சரி. ம்.
அதை செஞ்சிடக்கூடாது நீதிமன்றமே.
ம், ம்.
ஆனால் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்ட பேரில் தான் எலெக்ஷன் ஆஃபீஸரு வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் இரட்டலை கொடுத்தாங்க, கட்சி அலுவலகத்தையும் ஒப்படைச்சாங்க.
வந்து பண்ணாங்க. ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
இன்னைக்கு கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்க.
ம், ம்.
அனைத்து பொறுப்பாளரும் பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இப்போ ஏற்கனவே கடந்த எலெக்ஷனில் admk கூட பாஜக கூட்டணி போயிருந்தா குறைஞ்சது இவங்க கூட்டணி சார்பாக பத்து சீட்டு ஜெயிச்சிருக்கலாம், பத்து எம்பி ஆயிருக்கலாம்.
ம். ம், ம். ஜெயிச்சிருக்கான். ம். ம், ம், ம்.
இது ஒரு பாஜக கோபம்.
ம்.
எடப்பாடி வந்து பாஜக கூட இனிமேல் ஒட்டுக்கிற ஒட்டு உறவு எதுவும் கிடையாது அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாரு.
சரி. ஆம்.
எல்லா வகையிலும் அவங்க ப்ரெஷர் கொடுத்தாங்க.
ம், ம்.
இவர் வந்து செவி சாய்க்கவே இல்லை. இப்போ உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஒரு அஞ்சரை டு ஆறு பர்சன்ட் தான் ஓட்டு டிஃப்ரெண்ட்டு.
ம். ம். ஆமா. வித்தியாசம் இருக்கு. ஆமா.
அதே போன பார்லிமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீ பார்த்தீங்கன்னா சில தொகுதி ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க, சில அதிகபட்சம் மூணு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் அவங்களுக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட்டு.
ம். ம். ஆ. ஆமா.
ஒன்று பெருசாலாம் இவ்வளோ கூட்டணி திமுக இருந்தும் பெரும் வெற்றிலாம் சொல்ல முடியாது, ஜெயிக்கலாம்.
டிஃபரன்ஸ் இருக்கு. ம். ஆமா.
ஆனால் ஓட்டு வங்கி பார்த்தீங்கன்னா அதிமுக உயர இருக்கு.
ம். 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 வேற இருக்கு.
சரி, இது இருக்கட்டும். இப்போ இந்திய தேர்தல் ஆணையரை நியமிக்கணும்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தைப்படி பிரதமர், எதிர்கட்சி தலைவர், தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்த குழு தான் ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்க முடியும்.
ஆ. ம். தலைமை ஆமா. ம். நியமிக்க ஆமா, ஆமா.
இப்போ modi அவர் என்ன பண்ணிட்டாரு, பிரதமர் இருக்காங்க, எதிர்கட்சி இருக்கிறாங்க, நீதி தலைமை நீதிபதி தேவையில்ல, அமைச்சரவை அமைச்சரவையிலே ஒருத்தரை நியமிச்சிட்டாங்க.
பிரதமர் தேவையில்ல எடுத்துட்டு. ம். ஆமா, ஆமா.
அப்ப பிரதமர் சொல்றதா அமைச்சர், அமைச்சர் சொல்றதா பிரதமர், இவங்களும் ரெண்டு பேர் இருக்கும்போது யார் இவங்க நியமிக்கிறாங்களோ நியமிச்சிருவாங்க.
ம். ம். அமைச்சர். பிரதமர். ம். ஆமா.
இதுல எதிர்கட்சி ஒருத்தரை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா, ஆமா.
அதனால இவங்க வேண்டப்பட்ட ஆளை தேர்தல் ஆணையராக போட்டுறாங்க.
போட்றாங்க.
இது ஒண்ணு.
ம்.
இப்போ இங்க அடுத்து வர தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க வந்து மீண்டும் அதிமுக பாஜக கூட கூட்டணி இல்லைங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க.
ம். சரி. ஆமா.
இவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை அச்சுறுத்தல் அல்லது ஒரு பயம் ஏற்படுத்த வகையில் தான் இது மாதிரி ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறது, அதுக்கு ஒரு பதில் கொடுத்துட்டு வர்றதெல்லாம்.
ம். ம். ஆ. சரி.
எனக்கு தெரிஞ்ச ரெட்டாலே முடக்க முடியாது. ஏன் முடக்க முடியாதுன்னா, எப்பயுமே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியெல்லாம் அது தேர்தல் ஆணையம் உள் விவகாரத்தை தலையிடக்கூடாது,
ம். ஆ. ம். ம்.
நீதிமன்றமும் தலையிடக்கூடாது.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு மாவட்ட செயலரை நீக்கலாம், அது சேர்க்கலாம், ஒரு பொதுக்குழு உறுப்பினர் நீக்கலாம் சேர்க்கலாம், ஒரு உறுப்பினர் நீக்கலாம் சேர்க்கலாம்.
ம்.
அது உட்கட்சி விவகாரம்.
உட்கட்சி ஆமா.
அந்த கட்சியினுடைய பயலாப்படி கொள்கைப்படி ஏதாவது முரண்பாடு ஏற்படுத்தியிருந்தா அதை நீக்கியிருப்பாங்க.
ம். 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 ம்.
ஓகேவா? இப்ப ஏற்கனவே இவங்க போட்ட தீர்மானங்கள், பொதுக்குழு செயற்குழு போட்ட தீர்மானங்கள் எல்லாமே நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு தான் ஆர்டர் போட்டுச்சு. அதன்படி தான் இவருக்கு இரட்டை கொடுத்தாங்க. அதன் பிறகு டெபாசிட் எங்கேயாவது காலியாக இருக்கா, ஓட்டு இங்கே கிடைக்காது இருந்திருக்குதா? கணிசமான ஓட்டு வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க. ம். வாங்கிட்டு ஆமா.
அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அந்த கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர், அந்த கட்சியினுடைய பகுதி செயலாளர், அந்த கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் எல்லாமே ஒரு இடத்துல இருக்கும்போது, உறுப்பினர் உட்பட எல்லாம் ஒரு இடத்துல இருக்கும்போது, யாரும் ஒருத்தர் பெட்டிஷன் கொடுத்தனால எப்படி அவனுக்கு வந்து விளக்கம் கேட்டு ரெட்டலை முடக்க முடியும்?
ம். ஆ.
அதெல்லாம் முடக்கவே முடியாது. சப்போஸ் முடக்குறாங்கன்னா பெரிய விளைவை சந்திக்கும் bjp, சாதாரணமாக சந்திக்காது.
bjp.
ஏற்கனவே நம்ம சீமான் இருக்கார் இல்லையா, அவருக்கு எலெக்ஷன் சிம்பிள் சின்னத்தை மாத்தினாங்க.
ஆமா. ஆமா. மாத்துனாங்க. ஆமா.
மாத்தின பிறகு தான் ஓட்டு வங்கி அதிகரிக்குது.
அதிகரிச்சது. ஆமா.
பாஜக வந்து இவங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா பாஜக ஓட்டு வங்கி குறையும், அதிமுக ஓட்டு வங்கி ஏறும்.
ம். ம். வரும். ஏறும்.
எந்த சின்னம் கொடுத்தாலும் அவர் நிற்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். சரி.
அவங்க உட்கிராமம் வர அவங்களுக்கு வந்து கட்டமைப்பு இருக்கு.
ம். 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 ஆமா.
அப்படி இருக்கும்போது அதிமுக ஒன்னே பண்ண முடியாது.
<unintelligible> ம்.
எப்பயுமே நீ பாருங்க, ஆளுங்கட்சி ஆளுகின்ற கட்சியில் ஏதோ ஒரு குழப்பம் ஏற்படுதுன்னா அது ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படும், அது உண்மை.
ஆ. ம். ஏற்படும். ம்.
அடுத்த ஆட்சியை இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அது போல் அதிமுக ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
ம், ம்.
ஆனால் யாரும் உடஞ்சி பெருசாக போகல, பெரிய ஓட்டு வங்கியோட யாரும் வெளியில் போகல.
போல. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
எப்பயுமே ஒரு மீண்டும் அது தோற கட்சியாக இருந்தால் அப்படி போயிருக்கும். வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது இருக்கிறதுனால தான் இப்போ எல்லா நிர்வாகியும் இருக்கிறாங்க ஒரே இடத்துல.
ஒண்ணா இருக்காங்க எல்லாம். ம்.
ஆமாம், அதனால அதிமுக பொறுத்தளவுக்கு கரெக்டாக இருக்கிறாங்க, ஒற்றை தலைமையில் கரெக்டாக இருக்கிறாங்க.
ஆ. ம்.
ரெட்டலையே முடக்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்ல.
மீறி முடக்கினா அது பாஜகவுக்கு பெரிய ஆபத்து.
ம். ஆபத்து.
சரி, bjp தலையிடுதா அப்படின்னா தலையிடுது.
ஆ. தலையீடு இல்ல.
ஏன் அவங்க தலையிடணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் ஒரு அஞ்சு டு பத்து எம்பி பிடிக்க முடியும்.
ம். எம்பி பிடிக்க முடியும். ஆமா.
சட்டமன்ற எலெக்ஷனாக இருந்தால் ஒரு இருபதுலேருந்து முப்பது எம்எல்ஏ பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
எம்எல்ஏ. ஆமா, ஆமா.
இது அண்ணாமலை போன கடந்த எலெக்ஷன் அவருடைய அணுகுமுறை சரியில்லாதனால தான் கூட்டணி போனது.
போயிடுச்சு. ஆமா.
அடுத்த தேர்தலுக்காவது இது மீண்டும் அந்த கூட்டணி சேர்க்கறதுக்கு பல முயற்சி எடுத்தாங்க, வேலையாகல, எதுக்குமே செவி சாய்க்கல எடப்பாடி.
ம், ம். ஆமா. ம், ம்.
இப்போ என்ன பிரச்சனைனா, ரெட்டலையை முடுக்கணும்.
நடக்கணும்.
எதுக்கு ரெட்டலையை முடுக்கணும், என்ன அக்கறை பிஜக பாஜகவுக்கு என்ன, ஏன் அந்த நிலைமை பாஜக ஏற்படுது அப்படின்னு கேட்பீங்க.
ம். பாஜக. ஆ. ஆ. ஆ.
அதாவது உள்ள வந்து ஓபிஎஸ் கொண்டாடணும், தினகரனை கொண்டாடணும், சசிகலாவை கொண்டாடணும்.
கொண்டாடணும். அதிமுகக்குள்ள.
அதிமுக இவங்க கொண்டு வந்துட்டா பாஜகவுடைய பிரதிநிதியாக அவங்க செயல்படுவாங்க.
செயல்படுவாங்க.
ஒரு கட்சியை வந்து அழிக்கணும்னா உள்ளுக்குள்ள போய் தான் போய் அழிக்க முடியும், புரியுதா?
ஆமா, ஆமா.
அது மாதிரி இதுக்கு எடப்பாடிக்கு தெரிஞ்சிருச்சு, தெளிவாயிடுச்சு.
ம், ம், ம்.
அதனால கூட்டணிங்கிற பேச்சுக்கு வாய்ப்பு இல்லை. நீ என்னாலும் முடிவு எடுத்துக்க, எத்தனை கேஸ்னாலும் போட்டுக்க, எத்தனை ரைட்லாலும் விட்டுக்க, அப்புறம் அவர் தெளிவாயிட்டார் இப்ப.
வாய்ப்பில்ல. ம், ம். தெளிவாயிட்டார்.
அதனாலதான் பாஜக ஓபிஎஸ் சசிகலா தினகரனை வந்து உள்ள கொண்டாடுறதுக்கு உண்டான முயற்சி அத்தனை நடக்குது.
ஓபிஎஸ், சசிகலா, தினகரன்.
அதை முடியாததுனால தான் இப்ப வ இலையை முடக்கலாமா அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்துட்டாங்க.
ம், ம்.
அதை செய்ய முடியாது, சட்டத்தைப்படி செய்ய முடியாது.
ம், ம், ம். செய்ய முடியாது.
modi யே நினைச்சாலும் செய்ய முடியாது.
ஆ, செய்ய முடியாது. ம்.
எலெக்ஷன் ஆஃபீஸர் அவங்க கண்ட்ரோல்லே இருந்தாலும் சட்டத்திட்டம்னு ஒன்று இருக்குல்ல, நீதிமன்றம்னு ஒன்று இருக்குல்ல, நீதிமன்றத்தை நம்பி தான் இப்போ மக்களை வாழுது.
ஆ. ஆமா, ஆமா. நீதிமன்றம் ஒண்ணு இருக்கு. ம். ஆமா. கண்டிப்பா.
இப்போ இருக்கிற இங்கே இங்கே தமிழ்நாட்டு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட பேர் மக்கள் வெறுத்து போயிருக்கிறாங்க.
ம். ம், ம். ம், ம்.
மாநில மத்திய அரசு அதுதான்.
ம்.
இது இரண்டு கட்சியுமே மக்கள் மேல் நம்பிக்கை இல்லாததுனால இப்போ நீதிமன்றத்தை நம்பியே இருக்குது.
நம்பி இருக்கு.
அது போல கடந்த ஜெயலலிதா இருக்கும்போது இந்த modi யா லேடியா அப்படின்னு சவால் விட்டாங்க.
ஆமா. ஆமா.
அதுக்கு முன்னாடி கலைஞரும் இனி bjp கூட கூட்டணி வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது. ஆமா.
ஏன்னா அவங்க ஒரு அசைன்மெண்ட் எப்படின்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போடுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
இப்படி கொண்டு போனால் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கொண்டு போய் தான் அதை அழிக்க முடியும்.
அழிக்க முடியும்.
இல்லை ஒரு ஒருத்தர் வளர்க்கணும்னா இப்படி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கொண்டு போய் தான் வளர்க்க முடியும்.
ம், ம்.
அதை பாஜக தான் செஞ்சது மாதிரி வெளியில் தெரியக்கூடாது, புரியுதுங்களா?
தெரியக்கூடாது.
அரசியல் அப்பாற்பட்டு ஒரு மனிதர்களை வச்சு அதை கை நோத்துவாங்க.
ஆ.
அது எப்பயுமே அது bjp. அது இதெல்லாம் கலைஞர் தெரிஞ்சுதான் இனிமேல் இந்த பாஜக கூட இருக்கக்கூடாது, கூட்டணியிலே போகக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்தாரு.
ம், ம். ம், ம், ம்.
அதன் பிறகு ஜெயலலிதா அம்மா மட்டும் தான் துணிச்சலாக எடுத்த முடிவு.
ம், ம்.
இந்தியாவே திரும்பி பார்த்துச்சு, இந்த லேடியா அந்த modi யா அப்படின்னு சொல்லி சவால் விட்டாங்க.
ம். modi. ஆமா, ஆமா.
அதனால இப்ப எடப்பாடி அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு.
ம், ம்.
யார் கூடனாலும் கூட்டணி வைக்கலாம், பாஜக கூட வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
அந்த அளவுக்கு பலவீனப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பலவீனப்படுத்திடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு.
நடத்திருவாங்க. தெரிஞ்சுக்கிட்டாரு.
அதனால இனி ஒட்டு இல்லை, உறவு இல்லை, கூட்டணியும் கிடையாது அப்படிங்கிறது தெளிவா இருக்கிறாங்க.
ம். ம்.
சில மீடியாவில் பார்க்குறேன் நான், மீண்டும் கூட்டணி சேருமான்னு அதெல்லாம் எத்தனை முறை அதிமுக பொதுச் செயலாளர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
சும்மா. ஆமா.
விளக்கம் கொடுத்த மீண்டும் கூட்டணி சேருவியா சேர மாட்டியாரு மீண்டும் வேலை நடத்தினா இது ஒரு எவ்வளவு கேவலம்.
ஆ, ஆ. ம்.
யாரும் ஒருத்தர் பின்னாடி இருந்துக்கிட்டு அவங்களுக்கு பண உதவி செஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு பேசுங்க அப்படின்னு சேர்றதாக எனக்கு தகவல்.
ம். ம், ம். தகவல். ஓகே.
ம் பணத்துக்காக வேற தொழில் செய்யலாமே, ஏன் இப்படி ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக வந்திருக்குது?
ம், ம்.
திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுக மாற்று திமுக தான்.
ஆமா. திமுக தான். சரி சார். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து, ஆர் ராஜாவுக்கு வந்து சிக்கல்னு சொல்றாங்க திமுகல. ஸோ என்ன சார் பிரச்சனை அது? என்ன கேஸ் வரப்போகுது? டூ ஜி கேஸா? இல்ல வேற கேஸா? என்ன சார் விவரம் அது?
ஆ ராசா, அதாவது ஸ்பெக்ட்ரம் கேஸு அப்பீல் போயிட்டு இருக்கு, இந்த விஷயம் இல்லை.
ம். ம்.
இப்போ அவருக்கு ஒரு சிக்கல் இருக்கு.
ம். ஆ.
நீங்க சொல்றது உண்மைதான்.
ஆ.
என்ன சிக்கல்னா, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரை மத்திய அமைச்சராக இருந்தார் இல்லையா?
ம். ஆமா.
அந்த டைமு இவர் வந்து சில நிறுவனத்தில் முதலீடு பண்ணுறது ஆதாரம் கிடைச்சிருக்குது அமலாக்கத்துறை கிட்ட.
ம், ம். அமலாக்கத்துறை. ஆ சரி.
அந்த கேஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரை அவர் பண்ண ஊழல் முறைகேடான ஆவணங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாஜக கிட்ட கிடச்சி பாஜக தான் அது புகார் கொடுத்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க.
ம். ம், ம். ம்.
அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட அது ஃபுல்லாக விசாரணை முடிச்சுட்டாங்க.
ஆ. ஆ. ம், ம்.
அப்படியே பெண்டிங்கில் கடந்துச்சு ரொம்ப நாளாக.
சென்னையில. ம்.
இப்போ மீண்டும் அது தூசி தட்டி எடுக்குது அமலாக்கத்துறை. அப்போ வந்து ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட இவர் முதலீடு பண்ணிருக்காரு, அதாவது சொத்து குவிப்பு வழக்கு.
சரி. ஆ. ஆ, ஆ. சொத்து குவிப்பு.
ம் இப்போதான் ரெக்கார்டு கிடைச்சிருக்குது.
சரி. ஆ. ம், ம்.
அதனால அந்த வழக்கில் சார்ஜ் ஷீட்டு போட்டு ட்ரையலுக்கு வந்து ஃபைனல் ஆயிடுச்சு.
மேலேஜ். ஆ.
இப்போ வந்து நான் அடிஷனல் சார்ஜ் ஷீட்டு ஆதாரம் கிடைச்சிருக்கு, அடிஷனல் சார்ஜ் ஷீட்டு போடணும், அதாவது கூடுதல் ப குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டிருக்காங்க அமலாக்கத்துறை.
ஆதாரம் கிடைச்சிருக்கு. ம். ம். ஆ. குற்றப்பத்திரிகை. ஆ. ஆ. சரி.
அவங்களும் அனுமதிச்சிட்டாங்க.
ம்.
உடனே ஒரு ராஜா தரப்பு, நீங்கள் அது அனுமதிச்சிங்கன்னா அந்த மனு மீது விசாரணை நடக்க வர மெயின் கேஸ் நிறுத்தி வைங்க அப்படின்னு இவர் தரப்பு கேட்குறாரு.
ம். நிறுத்தி வைங்க. ம்.
அது தர அது சம்பந்தமாக அமலாக்கத்துறை சுப்ரீம் கோர்ட்டு விளக்கம் கேட்குறாங்க.
ம். ம், ம், ம்.
அதெல்லாம் விசாரணை நடந்துக்கிட்டு தான் இருக்கும், அதெல்லாம் வந்து நிறுத்தி வைக்க முடியாது.
ம், ம். ம்.
கூடுதல் ஆவணங்கள் கிடைச்சிருக்குது, அதெல்லாம் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கு அனுமதிக்கிறாங்க, அனுமதிச்சிட்டாங்க. இப்போ அதில் பக்கா ரெக்கார்டெலாம் மாட்டிக்கிச்சு.
ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த வழக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கு ராஜா மேட்டர்.
ம்.
அதில் எந்த நேரத்தில் அவருக்கு ஆபத்து தான். ஆனால் ஏற்கனவே திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒத்து வராது இல்லையா?
ம், ம். ஆமா. ஆமாமா.
இப்போ இது பக்காவாக ரெக்கார்டுக்கு மாட்டும் போது ஏற்கனவே இவர் கொஞ்சம் சில உரிமையெல்லாம் பேசியிருக்காரு, மத்திய அரசு அமைச்சர்களை பிரதமரை கூட பேசியிருக்காரு.
ம், ம். ஆம். ஆமா, ஆமா. ம். ஆமா, ஆமா.
அதெல்லாம் கொஞ்சம் சிக்கல் ஏற்படும்.
ஏற்படும்.
சரி சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து திமுக கூட்டணியில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது சார். இப்போ இப்போ adhav arjun வந்து பேசினார், கொஞ்சம் அது கொஞ்சம் பிரச்சனையாச்சு. விசிகாலேருந்து அவரை வந்து நீக்கிட்டாங்க. அவரே விசிகால வெளியே போயிட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து வேல்முருகனும் இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா விசிகா வன்னி அரசு வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சி சீட்டு வேணும்னு கேட்டிருக்காரு. ஸோ இது எப்படி சார், என்ன சார் ஆகும்? இருபத்தாறில் கூட்டணி இருக்குமா இல்லை இருக்காதா? என்ன சார் ஆகும் அது?
கூட்டணி உடையும், அது எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆ கன்ஃபார்ம் அது.
அவங்க என்ன திமுக வந்து வேலைப்பாடு பண்ணாலும் அவங்களுக்கு என்ன திருப்திப்படுத்துகிற மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சில திரும்ப இருக்க மாட்டார்.
ஓகே. ம். ஆ. ம்.
கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்காதுன்னு நினைக்கிறேன், கூட்டணியில் இருக்காது.
இருக்காது. ம். ம். ம்.
வேல்முருகன் ஆல்ரெடி வெளியே வந்த மாதிரி தான்.
வெளியே வந்துடும். ஆமாம்.
அது வேல்முருகனுக்கு ஏன் இது கோவம் வருதுன்னா, வேல்முருகன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சவர், ஒரு அரசியல் உள் விவகாரம் தெரிஞ்சவர்.
ம். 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 சரி சரி.
அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்.
ம்.
திமுக சிம்பல் என்ன கூட அவருடைய சொந்த பணத்தால் தான் ஜெயிச்சார்.
ம். ம். சரி சரி.
ஓகே, திமுகவும் ஓட்டு போட்டிருக்காங்க, அதே மாற்றுக்கிறது இல்லை.
ம். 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 ம்.
அதுக்காக இவர் சொந்த தொகுதிக்கு ஒரு ரூபா கூட இந்த அரசு செய்ய மாட்டேது, ஒரு சின்ன நலத்திட்டம் கூட செய்ய மாட்டேது அப்படின்னு விரக்தியில் அவர் சட்டமன்றத்தில் பேசுகிறாரு.
சரி. ஆ. ஆ. பேசிருக்காரு. ஆமாம்.
சட்டமன்றத்தில் பேசும்போது சட்டமன்றத்தில் சபாநாயகர் கோவப்பட்டு மைக் ஆஃப் பண்ணிடுறாரு, முழுசாக பேச விடுறதில்ல.
ம். ம். நாயக்கர். ஆமாம். ம். ம்.
சட்டமன்றங்கிறது எதுக்கு? மக்களுடைய கோரிக்கைகளை, அந்தந்த தொகுதி சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளை அது பேசுறது தான் இந்த எம்எல்ஏ அங்கே போகிறாங்க, போட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ஆமா.
மக்களால் பிரதிநிதி அங்கே கேட்குறாங்க, பேச வாய்ப்பு தரணும்ல.
ம். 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 ம்.
இதே stalin என்ன சொன்னார் முன்ன எதிர்கட்சியாக இருக்கும்போது, நான் வந்தால் நூறு நாள் சட்டமன்றத்தை நடத்துவேன், எல்லா தொகுதி வாரியாக குறைகளாக கேட்டு அதுக்கு நிவர்த்தி பண்ணப்படும்.
சட்டமா நடத்துது. ஆமா. ஆமா, ஆமா.
அதை விட என்ன கொடுமைன்னா எல்லாத்தையும் லைவ்ல எதுவும் கட் பண்ணாத போடுவேன்னாரு.
லைவ்ல போடுவேன். ஆமா. ம். ம்.
இப்போ பண்ணுறது அத்தனையுமே கட் பண்ணுறாங்க.
கட் பண்றாங்க.
சிஎம் பேசுறதை மட்டும் போடுறது, சபாநாயகர் போடுறது, எதிர்கட்சி தலைவர் அப்படி இப்போ என்ன கேட்குறாரோ அதை மட்டும் போடுறது, மற்றது எல்லாமே கட் பண்ணுறாங்க.
ம். பேசுறது போடுறது.
இது வந்து தெரியுது.
கட் பண்றாங்க. ஆ.
இப்போ திமுக எம்எல்ஏவும் அவன் தொகுதியில் குறை இருக்கும்ல, அவங்க கேட்கணும்ல, வாய்ப்பு தெரியல என்ன அர்த்தம்?
ஆமா, ஆமா. கேட்கணும். ம். ம்.
அதான் திமுக எம்எல்ஏ கூட சில பேர்
ம். கொஞ்சம் ஆ.
சபாநாயகர் மேலே கோபத்தில் இருக்கிறாங்க. அவை நடக்கும்போதெல்லாம் ஏதோ இவங்களுக்குள்ள ஒரு திட்டம் போட்டு கட்சி போட்டு அந்த டைமுக்குள்ளே முடிச்சுட்டு போயிடுறாங்க.
முடிச்சுட்டு போயிடுறாங்க.
அதனால் வேல்முருகனுக்கு ஒரு கோபம் வர்றதுக்கு காரணம், சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டால் நக்கல் நயாண்டியாக பேசுறது.
சரி, சரி.
அது முதல்வர் உட்காந்துருக்காரு, முதல்வர் அதை ரசிக்கிறாரு.
ம். ம்.
வான் பண்ணணும்ல, முதல்வர் என்ன பண்ண, அவர் முதன்மை அமைச்சர், எல்லாம் அந்த அமைச்சகத்துக்கு அவர் தான்.
ஆமா, ஆமா.
அவர் யாராக இருந்தாலும் சண்டை போடலாம், அது மாதிரிலாம் பேசக்கூடாதுப்பா, அவர் சட்டமன்ற உறுப்பினர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, எதுக்கு நக்கல் நயாண்டி பேசுறீங்கன்னு சொல்லி சிஎம் கேட்டிருக்கணும்.
முதலமைச்சர். ம். ம். பேசக்கூடாது. ம். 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 ஆமா. அவரும் ரசிக்கிறாரு கூட உட்காந்து.
நான் ரசிக்கிறாரு.
ரசிக்கிறாரு. ஏன் சார் திமுக கூ- கூட்டணி கட்சிக்கு அப்படி பண்றாங்க அவங்க? ஏன்னா கூட்டணி கட்சி அவர் தான் இருக்காரு.
அதாவது முதல்வர் இப்போ சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொருவரும் கேட்கும்போது ஒவ்வொரு துறையை பற்றி இருக்கலாம், இல்லை துறை சாராத சில ஃபண்ட்ஸ் வேணும்னு சொல்லி கேட்கலாம்.
ஆ. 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 ம். ம்.
இது புள்ளி விவரம் சிஎம் மட்டும் முன்கூட்டியே கொடுக்கணும்.
ம். ம்.
சிஎம் மட்டும் கொடுத்தாலும் அவர் அவ்வளோ நேரம் செம்ம இப்போ கலைஞர் மாதிரியோ ஜெயலலிதா அம்மா மாதிரிலாம் பேச முடியாது.
பார்க்க முடியாது. பார்க்க முடியாது. ஆமா. ம். ம்.
அதனால் ஒரு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனைகள், அதனால் ஒரு காரணம்.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த சீனியர் அமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்க எப்படியாவது கெட்ட பேர் உண்டாக்கணுன்னே வேலை செய்கிறாங்க, புரியுதுங்களா?
ம். ம், ம்.
ஏன்னா உதயநிதி ப பத்து பதினாறாயிரத்துல இருந்தாலும் திடீர்னு பக்கத்தில் வந்துட்டார்ல, மூணாயிரத்துக்கு வந்துட்டார்ல.
பக்கத்துல ஆமா.
அது துரைமுருகன் ஒரு ஒரு ஆள் இல்லைன்னா அவ்வளோதான், அதில் ஒரு விரக்தி சீனியர்.
ம். ஆமா. ரெண்டாவது இடம் வந்து. ம்.
அதுக்காக அவங்களும் கண்ணு கருத்துமா இருக்கிறாங்க.
ம்.
இந்த ஆட்சி மேல ஒரு அவப்பேர் உண்டாக்கணும், மீடியாவில் ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி.
உண்டாகும். ம், ம். ம்.
ஏன்னா நீ எப்பயுமே ஒரு எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு பதவி சுகமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒரே இடத்துல போய் குமியும் போது அப்புறம் விரக்தியில் தான் இருப்பாங்க யாராக இருந்தா என்ன.
ஆ.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இப்போ நீ கேட்குறத வந்து கூட்டணி பற்றி கேட்குறீங்க.
கேட்குறேன்.
திரும்ப ஒரு ஒரு வெளியில் இப்போ adhav arjun பேசினதும் திருமாவுடைய சிக்னல் இல்லாத பேசிருக்க மாட்டார்.
ம். பெருமா. ம், ம்.
இப்போ வன்னியரசு பேசினதும் திருமாவுடைய சிக்னல் இல்லாத பேசவே முடியாது.
இந்த பேச. ம், ம்.
அப்படியே அடுத்த ஒன் ஹவர்ல மறுக்கிறாரு, அது அவர் சொந்த கருத்துங்கிறாரு.
சொந்த கருத்துக்கு. ஆமா.
அவர் aadhav arjun பேசுறது சொந்த கருத்து தானே, எதுக்கு நீ கட்சி விட்டு நிற்கிறீங்க?
ம்.
நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறோம், என்ன பண்ணாலும் adhav arjuna திரும்ப விட மாட்டாரு அப்படின்னு பேசியிருக்கிறோம்.
நான் போய் பேசுறேன். விடமாட்டாரு. ஆமா. ம்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமா. ம்.
இப்போ அவர் சொந்த கருத்துன்னு சொல்லி கடந்து போறீங்க.
ம்.
திமுக சைடுலேருந்து இப்போ ஒரு அழுத்தம் வருது, கூட்டணி விட்டு வெளியே போங்கன்னு சொல்றாங்க.
வெளிய போங்கன்னு சொல்றாங்க.
கூட்டணி விட்டு வெளியே போடுங்க.
ம்.
இந்த சிக்னலை கொடுத்த கொடுக்கறது எப்படின்னா, பாமக போய் பேசுன்னு சொல்லியா, பாமக போயிட்டு ஒரு மரியாதை சந்திச்சு இது மாதிரி இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு நிறைவேற்றுங்க, இல்லைன்னா பதினஞ்சு பர்சன்ட் நிறைவேற்றிங்கன்னா நாங்கள் எனக்கு ஒரு தொகுதி கூட வேண்டாம், தார்மீக உங்களுக்கு கூட்டணி நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தார்ல.
ம். ஆமா. பாமக. ஓகே. ஆமா. ம். ஒருத்தர் வேணாம். ஆமா. ஆமா. ம், ம்.
இதெல்லாம் ஒரு சிக்னல் தான்.
ஆமாமா. ம்.
திருமாவுக்கு ஒரு சிக்னல்.
சுந்தர்.
திரும்ப ஏற்கனவே கேட்ட சீட்டோட ரெண்டு சீட்டு கம்மியாக தானே கேட்கணும், ஓவரா சவுட்டு விடாத அப்படின்னு திமுக தலைமையிலிருந்து ஒரு சிக்னல் தராங்க இவருக்கு.
ம், ம். என்ன கேட்குறான்? ம்.
இவரு அது புரிஞ்சுக்கிட்டு தான் நீ அப்படி சொல்றியா அப்படின்னு இவரு ஒரு ஆளை தூண்டி விட்டு இருபது இருபத்தஞ்சு சீட்டு கேட்குறோம் அப்படின்னு சொல்றாரு.
நீ இருபத்தஞ்சு சீட்டு கேளு. ஆ.
இது ஒரு அரசியல். கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு இவரு பாலகிருஷ்ணன் அவரும் தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த ஆட்சி பற்றி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன தப்பு நடக்குதுன்னு சொல்லி சுட்டி காட்டி பேசிட்டாரு.
ம். பாலகிருஷ்ணன். ம். ம், ம்.
இப்போ அங்கேயும் ஒரு அறிகுறி தெரியுதா?
தெரியுது, தெரியுது. ஆமா.
இப்போ காங்கிரஸ் மட்டும்தான் கம்முன்னு இருக்காங்க.
ஆ.
காங்கிரஸுக்கு ஒரு ஒரு காலகட்டம் தான், அவங்க அவங்க கட்சி வளர்க்கணும்ல.
நேரம். ம், ம். ஆமா.
இப்படியே சால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்தா கட்சி வளராது.
கட்சி வளராது. சரி சார். அடுத்தது வந்து vijay கட்சி ஆரம்பிச்சாரு. அதுக்கு மாநாடு போட்டாரு. விழா வந்து கலந்துக்கிட்டு பேசினாரு. அதோட அப்படியே சைலண்ட் ஆயிட்டாரு சார். ஷூட்டிங் போயிட்டாரு. இப்போ என்ன சார் அவர் அடுத்தது? எப்பதான் அவர் சினிமாலேருந்து வெளியே வந்து அரசியலை ஃபுல்லா எடுத்து நடத்துவாரு?
அவர் வந்து மாவட்ட செயலாளர் போடல, ஒன்றிய செயலாளர் போடல, பகுதி செயலாளர் போடல, வட்ட செயலாளர், கிளை செயலாளர் எதுவுமே இன்னும் போடல.
ம். ம். சரி. போடல.
இது நியமிக்காததுக்கு முன்னாடியே இன்னொரு முழுமையான கட்டமைப்பே வரல.
ம்.
இந்த கட்டமைப்பு வராததுக்கு முன்னாடியே எல்லா கட்சிக்கும் பீதி கிளப்புது.
ஆமா. ஆ. ஆமா.
குறிப்பா சீமான், ரெண்டாவது திருமா, மூணாவது திமுக.
சீமான். ஆமா. ம், ம். திமுக.
இந்த மூணு கட்சிக்குமே அவரால் ஆபத்து. ஆபத்துனா ஓட்டு வங்கி குறையுது.
ஓட்டு வங்கி குறையுது.
ம்.
புரியுதா?
சரி.
இன்னும் இந்த கட்டமைப்பே இன்னும் முழுசாக உருவாக்கல vijay.
ஆமா. ம்.
மூணு பேர்த்தையும் பீதாகி ஒரு சலசலப்பு ஏறிப்பட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். ம்.
ஒரு கட்டத்தில் சிஎம் ஒருமையிலே பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
எவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான் திமுக ஒழிக்கிறேன்னு அப்படி.
கட்சி ஆரம்பிக்கிறாமா. ம், ம், ம்.
ஒரு கட்டத்தில் உதயநிதி நான் திரைப்பட செய்தியெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாரு.
ம். ஆமா.
அப்போ இன்னும் கட்டமைப்பு உருவாக்குனா என்ன ஆகுன்னு பார்த்துக்குங்க.
ம்.
ஆனால் எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
நடந்துட்டுருக்கு. ஓகே. ஆ.
அவர் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வேலை செஞ்சிட்டு இருக்காரு.
ஆ. ம், ம்.
ஒரு சேனலில் சேட்டலைட் சேனலை ஒன்று உருவாக்குறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
ம். சரி.
மாவட்ட செயலாளர் பட்டியல் தயார் பண்ணிட்டாரு.
ஆ, சரி.
அது ஒரு மாவட்டத்தை எத்தனையோ பிரிக்கலாம், ரெண்டாக பிரிக்கலாம், மூணாக பிரிக்கலாம்னு ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம், ம். ஆ, ஆ.
முகவர் பூத்து கமிட்டி எலெக்ஷனுக்கு முகவர் பக்காவாக அந்த லோக்கலில் இருக்கிற ஆள், அந்த தெருவில் இருக்கிற ஆளே போடணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். போடணும். ஓகே. ஆ.
தேர்தல் அறிக்கை தயார் பண்ணிட்டு இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன்.
ஆ. சரி.
தேர்தல் அறிக்கை திமுகவுக்கும் அண்ணா திமுக ரெண்டுமேக்கு ரெண்டுக்கும் சவாலாக இருக்கும்.
சவாலா. ம்.
அது போன்ற ஒரு தேர்தல் அறிக்கை தயாராகிட்டு இருக்கு.
ம்.
இருப்பினும் இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தணும்.
ம்.
vijay மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு.
ஆ. vijay அவர்கள்.
கார் பக்காவாக தயாராகிட்டு இருக்கு.
ம், ம்.
அவருடைய பிரச்சார வாகனம் இப்பயே தயாராகிட்டு இருக்கு.
வாகனம். ம். சரி, சரி.
அவர் பாதுகாப்பாக போகிறதுக்கு வண்டி தயாராகிட்டு இருக்கு.
ம். ம், ம்.
எங்கெங்கே பாயிண்ட் போகிறது அதெல்லாம் கட்சி போட்டு பக்காவாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ அநேகமாக ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து கிளம்புறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து தகவல் படி டிசம்பர் மாதம் கடைசியில் ஆரம்பிக்கலாமா, ஜனவரி ஃபர்ஸ்டில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஆலோசிச்சுட்டு இருக்காரு.
ஆரம்பிச்சு. ம், ம். ஆ. பார்த்துட்ருக்காரு. ஆ.
அவ்வளோ ஜனவரி மாதத்துலேருந்து வெளியில் கிளம்புறாரு.
கிளம்புறாரு. சரி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
சரி மக்களே, இது மாதிரி இந்த நிகழ்ச்சியில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் mr. Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.